விட்டான். இந்த மரணத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்குதுன்னு பம்பல் இருக்கக்கூடிய சங்கர் நகர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்தோம் இறக்கிறதுக்கு முதல் நாள். ஆனா அங்க இருக்கிற சங்கர் நகர் காவல் நிலையத்துல சாதாரண ஒரு என்ட்ரி மாதிரி ஒண்ணு போட்டு என்சி போட்டு கையில கொடுத்துட்டாங்க, எஃப்ஐஆர் போடல. அதன் பிறகு இங்க ரெலா ஹாஸ்பிட்டல்ல வந்து பையன் மரணம் அடைஞ்சிறான். மரணம் அடைஞ்சதா இங்க சொல்லப்படுகிறது. அதன் பிறகு இங்க இருக்கிற பல்லாவரம் காவல் நிலையத்துல நாங்க புகார் கொடுக்கிறோம். அப்ப அங்க இருக்கிற காவல் நிலையத்துல சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஏற்கனவே எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களோ நீங்க அங்கேயே போய் சங்கர் நகர்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. இப்படி காவல்துறை ஒரு மனிதாபிமானமற்ற முறையில ஏதோ அவங்க வீட்டுல ஒரு புள்ள இருந்தா இவங்க இந்த மாதிரி வழக்கு பதிவு பண்ணாம இருந்திருப்பாங்களா? இப்படி அன்றைக்கு இரவு முழுவதும் இந்த காவல் நிலையத்துக்கு இந்த காவல் நிலையத்துக்கும் அலைய வச்சு எஃப்ஐஆரே போடல. எங்களுக்கு இறந்த பையன் மரணத்துல முழு சந்தேகம், இது தவறான சிகிச்சையால தான் உயிரிழந்தான் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? காவல்துறை உடனே எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு போஸ்ட்மார்ட்டம் சொல்ல உத்தரவிட்டு இருக்கணுமா வேணாமா? அப்ப காவல்துறையினுடைய அவங்களுடைய வேலையை ஏன் செய்யல, ஏன் தயங்குறீங்க? அதுதான் உங்க பேர்ல எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம். அப்ப இன்றைக்கு அதெல்லாம் வேடிக்கை பார்த்த காவல்துறை இங்க இருக்கிற மருத்துவத்துறை சார்ந்த இங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய அந்த வைத்தியம் பார்த்த பெருங்க உள்ளிட்டு இந்த நீங்க சீக்கிரமா அந்த உங்களுடைய உடலை வாங்கிட்டு போயிடுங்க, பையனுடைய உடலை வாங்கிட்டு போயிடுங்க, இந்த பிரச்சனையா இருக்குது, இந்த சாவுல மரணம் இருக்கிற சந்தேகம் இருக்கு நாங்க சொல்றோம். அப்ப மருத்துவமனையில சார்ந்தும் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு தயார் இல்லை. காவல்துறையில புகார் கொடுத்தோம், காவல்துறை இதுக்கு வழக்கு பதிவு செய்து போஸ்ட்மார்ட்டம் சொல்லுங்க பண்ணுங்க என்பதற்கு தயாராக இல்லை. இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டது. அப்ப ஒரு கட்டத்தில் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்க இறந்த உங்க பையனை நீங்க அழைச்சின்னு போங்க, எடுத்துன்னு போங்கன்னு சொல்றாங்க. நாங்க உடனே எடுத்துன்னு போகலாம். அன்றைக்கு இரவு முழுமையும் வச்சிருந்துட்டு ஏதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்களா, எஃப்ஐஆர் போடுவாங்களா அப்படின்னு அன்றைக்கு இரவு முழுமையே இருந்தோம். 9:30 மணிக்கெல்லாம் அவங்க இறந்துட்டாங்க, 10 மணிக்கு 9:30 அறிவிச்சிட்டாங்க. ஆனா அன்றைக்கு இரவு முழுவதும் இருந்தோம். நீங்க பாருங்க, இந்த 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 ஒரு விஷயத்தான் நீங்க பார்த்துக்கணும். இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது. கட்சியின் சார்பில் தமிழ்நாடு கட்சிக்கு தகவல் சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு கட்சியிலிருந்து இங்க இருக்கக்கூடிய தோழர் ரவீந்திரநாத் அவர் டாக்டர், அதே போல டாக்டர் சாந்தி, இவங்க எதுக்கு சங்கம் வச்சிருக்காங்க தெரியுங்களாங்க? சமத்துவ சமதர்ம சமூக சமதர்ம டாக்டர்களுடைய சங்கங்க. ஆனா பேஷண்ட் பக்கம் நின்று இன்னைக்கு வரையும் நீதி கேட்டு போறாங்கள, உண்மையிலேயே எனக்கெல்லாம் புல்லரிக்குதுங்க. கம்யூனிஸ்ட்னா இதாங்க.
அன்றைக்கு கடந்த ஏப்ரல் மாசம் 23ஆம் தேதி பையன் உயிரிழந்திருந்து இதுவரை டாக்டர் ரவீந்திரநாத்தும் சரி அவரோட மனைவியும் கூட இருக்கிறாங்க. இந்த சம்பவம் புதுச்சேரி கட்சியிலிருந்து மாநில செயலாளர் சலீம் மூலமா சொல்லப்பட்டு இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு சொன்னவொடனே மருத்துவமனைக்கு டாக்டர் ரவீந்திரநாத், அவருடைய மனைவி சாந்தி, அவருடைய புள்ள டாக்டர், அப்படியே குடும்பமே அப்படியே அன்னைக்கு நைட்டு அன்னைக்கு பகல் ஃபுல்லாவே கூடவே இருந்தாங்க. இதுதாங்க கம்யூனிஸ்ட். அப்ப சங்கம் எதுக்கு வச்சிருக்கிறாங்க பாருங்க. டாக்டர் அசோசியேஷன் வச்சு அங்க இவங்க டாக்டருக்காக தான் நின்று குரல் கொடுக்கறாங்க, டாக்டருக்காக தான் போராட்டம் பண்றாங்க. ஆனா இதுல நான் தப்பு நடந்ததுன்ற அந்த ஒரு காரணத்திற்காக, இது நீதி வேண்டுன்றதுக்காக எங்களோட சாப்பிடாம அந்த இந்த சென்னையில ஃபுல்லாவே இருந்தாங்க. உண்மையிலே இதெல்லாம் ஒரு சாதாரண. அதே போல கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் நேரா அந்த மருத்துவமனைக்கே வந்தாரு. அவரு ஒரு 2 மணி நேரம் அந்த இடத்திலேயே இருந்தார். எல்லாம் பார்த்தாங்க. முத நாள் பார்த்துட்டு போனாங்க. மறுநாள் பையன் இறந்ததா சொல்லி பாடி எடுத்தும் போது சொல்லிட்டாங்க. அப்ப வேற வழி இல்லாம காவல்துறையில புகார் கொடுத்தோம். அங்க இருக்கிற மருத்துவத்துறையில சொன்னோம், இது மாதிரி எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றோம். அவன் என்ன சொல்றான், அந்த பாடி எடுத்து கூட நீங்க எக்மா பண்ண சொன்னீங்க, அதுக்கு ஒரு 3.5 லட்சம், டெய்லி ஒரு 1 லட்சம், 8 லட்சம் பில்லை போட்டு கையில கொடுத்துட்டு நீங்க உங்க பையனுடைய உடலை பெற்றுன்னு போன்னு சொல்றாங்க.